Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
காதல் ஓவியம் படம் மூலமா மறக்க முடியாத நடிகராக அறியப்பட்டவர் மூத்த நடிகர் கண்ணன். சக்தி திருமகன் படத்துல அழுத்தமான கதாபாத்திரத்து மூலமா பெரிய திரைக்கு மறுபிரவேசம் பண்ணாரு. பல ஆண்டுகள் சினிமாவில இருந்து விலகி இருந்த இவர் சக்தி திருமகன் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறது மூலமா அவருடைய நடிப்பு, கதாபாத்திரங்களுடைய படைப்பு கொத்துன ஆர்வம் அதிகரிச்சிருக்கு. கம்பேக் அப்படின்னு உணர்ச்சிகரமான படத்துக்கு மேலும் வலு சேர்த்திருக்கு. மிகவும் புகழப்பட்ட படைப்புகளான அருவி, வான் இந்த படத்தோட இயக்குனரான அருண் பிரபு இருக்கக்கூடிய சக்தி திருமகன் படம் குடும்ப உறவுகள், சண்டை காட்சி, எமோஷன் இருந்த ஒரு ஜனரஞ்சகமான படமா இருக்கு. இது வந்து இவருடைய 25வது படம். மீரா விஜய் ஆண்டனி அப்படின்ற பேர்ல விஜய் ஆண்டனி பிலிம்ஸ் கார்பரேஷன் தயாரிச்சிருக்க இந்த படம் அழுத்தமான கதை சொல்றதுக்காக இருக்கு. இந்த உணர்ச்சிபூர்வமான படத்துல கண்ணனுடன் சேர்ந்து நடிச்சிருக்காங்க வாகை சந்திரசேகர், சுனில் கிருப்லானி, செல்முருகன், திருப்பதி ரவீந்திரா, கிரண், ரியா, ஜித்து, சோபா விஸ்வநாத், குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் கேசவ் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த கதைக்கு இன்னும் ஆழத்தையும் உயிர்ப்பு தன்மையும் கொடுத்திருக்காங்க.
நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.